நாலு வெள்ளையம்மா ஆடவுன்னு கண்ணு கட்டிடுச்சு.
ஊர்க்காரர்கிட்ட நிக்க நான் ஆடுற ஆட்டத்தை அந்த பொம்பளை ஆடிச்சாங்க.
சரி, இந்த இந்த வெள்ளையம்மா உன்னோட சேர்ந்து ரெண்டு ஆட்டம் தான் ஒழுங்கா ஆடுச்சு, மற்ற ஆட்டம் ஒழுங்கா இல்ல.
சரி,
ஆ
அடுத்த வெள்ளையம்மாட்ட கூட பார்க்கலாம்.
வில்ல மாத்தி கொடுக்க சொல்லு,
மாத்தி கொடு,
விருதை மாத்தி கொடு.
மாத்தி விடு சாமி.
மாத்தி கொடு.
கொடுக்காதாமையா,
அதுவும் பாவம் இல்லையா?
பாவம் இல்லையா?
சரி, வந்ததெல்லாம் சரிதான்.
சரி
ஒயிலாட்டத்துக்கு ஆசைப்பட்டு வந்ததுதான் பரவாயில்ல.
சரி, வாங்கி
சரி,
ஆனா என்ன என்ன ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு ஆசைப்படலையா?
வந்த பொருளை காட்டு.
என்ன பொருள்?
ஆ என்ன கேளு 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 வெள்ளையம்மா கேளு, வெள்ளையம்மா கேளு, வாயை திறந்து கேளு.
அது என் வெள்ளையமால கேளு. அது சொன்னுச்சுன்னா அது விருதை கொடுத்து ஆட விடு.
சரி, என் வெள்ளையம்மா
ஆ
அது சொல்லுன்னா அடுத்த விருது
நாலு வெள்ளையம்மா மேலே நிக்குது.
இன்னைக்கு பொட்டி நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு, கேளுங்கிறேன்.
ஆனா சொட்ட மண்டை இரியா கொஞ்ச நேரம் நானே சித்திரவதைப்படுத்திட்டு இருக்கேன்.
ஆட சூத்து வத்தி மாப்பிள்ள சும்மா இரு. ஆ
நாலு வெள்ளையமே மேலே நிக்குது.
ஆ ஹலோ
என்னென்ன பொருளுக்காண்டி நீ ஆசைப்பட்டு வந்த? ஒவ்வொரு வெள்ளையம்மால சொல்லு
என்ன பொருள், என்ன பொருள்,
சொல்லு
பாப்போம்,
என்ன பொருள் சொல்லு பார்க்கலாம்.
சொல்லு, மைக்ல சொல்லு. லாடி அங்கிட்டு
ஒவ்வொரு வெள்ளையம்மால சொல்லு பாப்போம்.
ஒரு ஆளா சொல்லு, கத்தி சொல்லு. ஆ அப்படி சொல்லு. ஆ அப்படி கேளு.
போடா, செத்துட்டடா நீ, செத்துட்ட நீ.
போடா ஒரு முழம் மல்லிகைப்பூ எங்கே எங்கே மல்லிகைப்பூ ஒரு முழம். ஆ
ஊருக்காரங்க வாங்கி கொடுத்ததே அரை முழம் மல்லிகைப்பூ தான், அதுக்கு மேல காசு
இல்லப்பா, ரெண்டு முழம்
ஏய் ரெண்டு முழம்.
இல்லைன்ட்டாங்க.
இருக்கு இருக்கு.
சரி, ஒரு வெள்ளையம் வந்து மல்லிகைப்பூக்காண்டி ஆசைப்பட்டு வந்துச்சு. அடுத்த வெள்ளையம்மா, அடுத்த வெள்ளையம்மா வா, டக்கு டக்குன்னு வா பாப்போம்.
ஆமா, அடுத்த வெள்ளையம்மா வாங்க.
அடுத்த ஆளு என்ன கேளு.
ஒரு வெள்ளையம்மா வந்து மல்லிகைப்பூக்காக ஆசைப்பட்டு வந்து உண்மை.
உண்மை.
ரெண்டாவது வெள்ளையம்மா என்னத்துக்காக ஆசைப்பட்டு வந்த? எதுக்காக?
ஏழு கிழங்கு. அருமைடா, அருமைடா.
சரி,
எல்லாம் சூப்பர்.
சரி,
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
வந்து அறக்க வந்த ஏழு கிழங்கு.
அருமை அருமை.
அடுத்து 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 டக்கு டக்குன்னு வா பாப்போம்.
அடுத்த வெள்ளையம்மா.
ஒரே ஒரு பொருள் சொல்லு.
அடுத்து யாருக்காக நீ வந்த? எதுக்காக நீ வந்த? வா பாப்போம், சொல்லு பாப்போம். எதுக்காக ஆசைப்பட்டு வந்த? ஒரு வெள்ளையம்மா வந்து மதுரை மல்லிக்காக ஆசைப்பட்டு வந்துச்சு.
ஆமா,
இன்னொரு வெள்ளையம்மா அந்த வந்து அரக்கம் வந்து ஏழு கிழங்கு ஆசைப்பட்டு வந்து.
ஏழு கிழங்கு மஞ்சள்.
ஏழு வகை.
அடுத்த வெள்ளையம்மா எதுக்காண்டி வந்த சொல்லு.
ஆ ஏழு சொல்லு ஆத்தா, வாயை திறந்து சொல்லு.
அந்த சைடுல ரெண்டு வெள்ளையம்மா இது சொல்லுங்க சீக்கிரம்.
கேளு கேளு கேளுங்க. வெள்ளை சாமிகிட்ட தான் கேட்கறீங்க, கேளுங்க.
ஆ, கணிக்குதுடா, கணிக்குதுடா.
பொறுமை பொறுமை சொல்லு ஆத்தா, நினைச்சு சொல்லு. கேலி கண்டால் மட்டும் பண்ணிடாதீங்க, கேலி கண்டால் மட்டும் பண்ணாதீங்க.
யாரும் தயவு செய்து சிரிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, சிரிக்க கூடாது.
ஆனா எந்த ஊர்லயுமே சொன்னது கிடையாது, நம்ம ஊர்ல சொல்லுது. எத்தனையோ ஊர்ல நாடு ஆடி இருக்கோம்.
வெள்ளையம்மா வாய் திறந்து பேசணும்னா, வெள்ளையம்மா வாய் திறந்து பேசணும்னா பதினஞ்சு நாள் ஆகும்.
வெள்ளையம்மா வந்து ஆடி விருது மட்டும்தான் வாங்கும். ஆனா அந்த இடத்துல ஆமா
ஒரு நாள்ல எந்த வெள்ளையம்மா சொல்லாது.
தம்பி, இந்த நாடகம் வச்சு நடந்து பாஞ்சு நாள் ஆயிருக்கணும்.
செம்ம சாமானியத்துல.
அதனாலதான் இப்ப சொல்லிடுச்சு.
ஆ சொல்லு சாமி, அடுத்த வெள்ளையம்மா வா சீக்கிரம்.
ஆ சொல்லு ஆத்தா, ஒரே ஒரு பொருள் சொல்லு. ஏதாவது ஏ வாங்கிட்டு வந்தியா இல்லையா? எதுவும் பொருள் கேளு.
சொல்லு.
யார்கிட்ட?
இப்ப நீ சொல்லலைன்னா நீ ரெண்டு பேரும் கீழே இறங்கிக்கலாம்.
ஆமா
இந்த ரெண்டு வெள்ளையம்மாளுக்கு தான் ஆட்டம். சொல்லு.
சொல்லு ஆத்தா.
ஆச்சுடத்தா
ஏய்
அது அழைச்சதுனாலதான் ஆடிட்டு இருக்குது.
அழைச்சதுனாலதான் ஆடிக்கிட்டு இருக்குது.
இப்ப இவ்வளவு என்னத்தை பார்த்த,
பாத்தியா
என்னத்தை பார்த்தியா? ஆமா, ஆ சொல்லு வெள்ளையம்மா. அடுத்த விருது உனக்கு என்ன சொல்லு.
என்ன சொல்லு பாரு. வெள்ளைச்சாமியே கூட உள்ள போயிட்டாரு, டயர்டாயிட்டாரு.
போ.
அவன் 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 சாராய குடிக்குப்பேன், கஞ்சா குடிக்குப்பேன்.
ஆமா, உன்னை உன்னை பாக்குறதுக்கு எத்தனை கூட்டம் உட்காந்துருக்கு பத்தியா?
சொல்லு அத்தா சொல்லு,
சொல்லு.
இப்ப சொல்றீங்களா என்ன சொல்றீங்க அதை மட்டும் சொல்லி, இல்லாட்டி
ஒரே ஒரு வார்த்தை.
சொல்றியா இறங்குறியா?
இறங்கி கீழே பார்ப்போம்.
இறங்குனா கேள்வி கிண்டலா போயிரும்.
ஏதாச்சும் ஒரு பொன்பொருளாச்சும் சொல்லணும்.
வாயை திறந்தாது கேளு, நீ யாரு வந்திருக்கன்னு அதாவது கேளு. அட இரியா, நீ கேளியா யாரு வந்திருக்காரு?
இல்ல வந்தது வெள்ளையம்மா இல்ல பாண்டியம்மையா இல்ல வெள்ளச்சாமியா?
அப்படி கேளியா, அப்படி கேளியா, முதல்ல கேளு.
வந்தது வெள்ளையம்மாளா வெள்ளச்சாமியா பாண்டியமுனியா?
ரெண்டு பேரும் முன்னால வா, முன்னாடி வா.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும். ரெண்டு வெள்ளையம்மாளும் வாங்கிட்டு இருந்த பொன்பொருளை பூரா சொல்லிடுச்சு.
சொல்லிட்டாங்க.
மீதி ரெண்டு வெள்ளையம்மா என்ன சொல்றீங்க?
நீ ஆடு வேண்டாம்னு சொல்லல,
ஆடணுமா? என்ன பொருளுக்கு ஆசைப்பட்டு வந்த
என்னோட ஆடணும்னா என்ன ஆட்டம் ஆடணும்?
அத சொல்லு.
சொல்லு. எத்தனை முழம்டா வாங்கிட்டு வந்தீங்க?
சாமி, முல்லை பூதே இப்போ இங்க வளைஞ்சு கிடக்குது.
அது காக்கா
என்ன ஆட்டம் ஆடணும் சொல்லு வைப்போம்.
மல்லிகைப்பூ மதுரைக்கு தான் போகணும்.
இந்த வெள்ளச்சாமி என்ன ஆட்டம் ஆடுவேன்? அட ராமா, என்ன ஆடுற? என்ன ஆட்டம் அந்த வெள்ளச்சாமி?
சொல்லு சொல்லு, காலதாமதம்.
நீ தான் பேசணும், நான் வெள்ளச்சாமியா போட்டுக்கிறேன்.
ஒன்னு ஒயிலாட்டம் ஆடுவேன், இல்லாட்டி சிலம்பாட்டம் ஆடுவேன், மாடு பிடிப்பேன். நீ என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடணும்னு ஆசைப்படுற அதை மட்டும் சொல்லு.
சரி. அன்னத்தை பாத்தியா அப்பத்தை.
சொல்லு சாமி.
சரி, இது மாதிரி விடிய ஆடிட்டு இருந்தோம்னா நாடகம் முடிஞ்சிடும்.
கேலி கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆமா,
அதனால தெய்வத்தை கேள்விகள் பண்ணக்கூடாது.
இறங்கு சாமி,
தயவு செய்து இப்பொழுது வந்தது என் வெள்ளையம்மாளா இருந்தாலும் மாண்ட ஆவசத்தை உயிருக்கு வச்சிருக்கிற உத்தங்குடி மேடு
இறக்கி விடு, இறக்கி விடு.
ரெடி.
அவர் அளப்பு.
ஊர் நிலை.